அந்த ஊரில் புகழ்பெற்ற ஜோதிடர் ஒருவர் இருந்தார். ஒரு நாள் மாலை வேளையில் பக்கத்து ஊரைச் சேர்ந்த ஏழை விவசாயி ஒருவர் தன் ஜாதகத்தை பார்க்க அவரிடம் வந்தார். ஜோதிடரிடம் தன்னுடைய ஜாதகத்தை கொடுத்தார். ஜோதிடரும் அந்த ஏழையின் ஜாதகத்தை கணித்து பார்க்க ஆரம்பித்தார். அதில் கிடைத்த தகவல் அவருக்கு அதிர்ச்சியை தந்தது. அன்றைய தினம் இரவு 8 மணிக்கு அந்த ஏழைக்கு மரணம் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய கண்டம் இருப்பதை கண்டுபிடித்தார். அந்த 8 மணிக்கு இன்னும் சில மணி நேரங்களே இருந்தன. அது பற்றி அந்த ஏழையிடம் சொல்ல வேண்டாம் என்று நினைத்தவர், ஐயா, இன்னைக்கு எனக்கு முக்கியமான வேலை ஒன்று இருக்கு, இப்பதான் ஞாபகம் வந்துச்சு, நீங்க வேணா ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, நான் சரியா கணிச்சு வைக்கிறேன், நாளைக்கு காலையில மறுபடியும் வாங்க அப்படின்னு சொன்னாரு. ஜாதகம் பார்க்க வந்த ஏழை விவசாயிக்கு குழப்பம் ஏற்பட்டது. ஜோதிடர் மறுநாள் வர சொன்னதால் சரி வருகிறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து வெளியேறினார். அப்பொழுது அங்கு வந்த ஜோதிடரின் மனைவி, நீங்கள் கூறியதை கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன், ஜோதிடம் பார்க்க வந்தவரை நாளைக்கு வாங்கன்னு ஏன் திருப்பி அனுப்பி வச்சீங்க அப்படின்னு கேட்டாள். இப்போ வந்துட்டு போறாரே, இவரோட ஆயில் இன்னைக்கு இரவோட முடிய போகுது, அவர் ஜாதகத்துல பெரிய கண்டம் இருக்கு, அது அவர்கிட்ட அப்படியே சொல்ல எனக்கு தைரியம் வரல, அதனாலதான் நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேன். அவர் உசுரோட இருந்தா தானே நாளைக்கு வர முடியும், அந்த பகவான் அவரை என்ன பண்ண போறாரோ அப்படின்னு மனைவி கிட்ட சொன்னாரு ஜோதிடர். இதற்கிடையில் ஜோதிடரை பார்த்துவிட்டு புறப்பட்டு போன விவசாயி காட்டு வழியாக தன் ஊருக்கு நடந்து போய் கொண்டிருந்தார். திடீரென்று எங்கிருந்தோ வந்த மேகக்கூட்டங்கள் மழை பெய்யக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கின. அடுத்த ஒரு சில நிமிடங்களில் தூறல் மழை ஆரம்பித்தது. வீட்டுக்கு போக வேக வேகமா நடக்க ஆரம்பித்தார் விவசாயி. ஆனால் பலத்த மழை பிடித்து கொண்டது. சுற்றுமுற்றும் பார்த்தார் விவசாயி. அவர் நின்றிருந்த இடத்திலிருந்து சற்று தொலைவில் பாழடைந்த சிவன் கோவில் ஒன்று அவர் பார்வைக்கு தென்பட்டது. உடனே அங்கே ஓடிச் சென்றார். கோவில் முன்பிருந்த மண்டபத்தில் மழைக்காக ஒதுங்கி நின்று கொண்டார். அந்த மண்டபத்தில் நின்றபடியே அந்த சிவன் கோவிலை உற்று பார்த்தார். கோவிலின் பெரும்பாலான பகுதிகள் சேதமடைந்து கவனிப்பார் யாருமின்றி கிடந்தது. அந்த காட்சியை பார்த்த அவருடைய மனதிற்குள் பெரிய வருத்தம் உண்டானது. ஒரு காலத்தில் இந்த கோவிலில் தினமும் வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்குமே, திருவிழாக்களை எல்லாம் கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருப்பார்களே, அப்படிப்பட்ட கோவில் ஆலமரமும் அரச மரமும் முளைத்து இப்படி பாழடைந்து போய் கிடக்கின்றதே என்று மனதிற்குள் நினைத்து வருந்தினார். எனக்கு நிறைய பணம் கிடைத்தால் இந்த கோவிலை புதுப்பிக்கும் வேலையைத்தான் முதலில் செய்வேன் என்று நினைத்து கொண்டார். மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருந்ததால் அந்த பாழடைந்த மண்டபத்தின் ஒரு ஓரமாக தூணில் சாய்ந்து உட்கார்ந்தார். களைப்பு காரணமாக லேசாக அப்படியே கண்ணயர்ந்தார். அவரது கனவில் அந்த கோவில் வந்தது. அந்த கனவில் அவர் எண்ணியபடியே அந்த கோவிலின் ராஜ கோபுரம், மற்ற கோபுரங்கள், உட்பிரகாரங்கள், மண்டபங்கள் அனைத்தும் புதுப்பிக்கப்படுகின்றன. கும்பாபிஷேகத்திற்கான நாளும் குறிக்கப்படுகின்றது. வேதியர்கள் புடைசூழ புண்ணிய தீர்த்தங்கள் நிரம்பிய கலசங்கள் ஊர்வலமாக கொண்டு வரப்படுகின்றது. பிறகு கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்படுகின்றது. பெரும் பக்தர்கள் கூட்டம் அந்த கும்பாபிஷேகத்தை கண்டு ஆனந்தம் அடைகின்றது. கும்பாபிஷேகம் முடிந்ததும் அங்கே கோவில் கொண்டுள்ள சிவபெருமானின் திருமேனியை மிக அருகில் சென்று வழிபடுகின்றார். இப்படி அந்த கோவிலின் கும்பாபிஷேகம் நடந்தது போன்ற காட்சிகள் அவருக்கு கனவாக வருகின்றன. அப்பொழுது அந்த கனவின் குறுக்கே ஏதோ ஒரு விதமான சத்தம் கேட்கின்றது.
கண்ணையர்ந்த விவசாயி சட்டென்று விழித்து கொண்டார். கண்களை திறந்து பார்த்தால் அவர் இருந்த இடத்தில் அவருக்கு மேலே அந்த பாழடைந்த மண்டபத்தில் கருநாகம் ஒன்று படம் எடுத்த நிலையில் அவரை கொத்த தயாராக நின்றிருந்தது. பதறி அடித்து எழுந்த விவசாயி அக்கணமே அந்த பாழடைந்த மண்டபத்தில் இருந்து எழுந்து ஓடினார். அவர் அந்த மண்டபத்தை விட்டு வெளியேறியதுதான் தாமதம். அந்த மண்டபம் அப்படியே சரிந்து விழுந்தது. ஒட்டுமொத்த கட்டடமும் இடிந்து விழுந்து தரைமட்டமானது. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார் விவசாயி. அந்த பாம்பு மட்டும் நம்மை எச்சரிக்காமல் இருந்தால்? அதை நினைத்து பார்த்த அவரது உடல் நடுங்கியது. கையில் கட்டியிருந்த கடிகாரத்தை பார்த்தார். மணி மிகச் சரியாக 8 காண்பித்தது. அந்த நேரத்தில் மழையும் விட்டிருந்ததால் நேராக வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். மறுநாள் காலையில் மறுபடியும் ஜோதிடரை பார்க்க போனார். விவசாயியை நேரில் பார்த்த ஜோதிடருக்கு இன்ப அதிர்ச்சி. நாம் தான் ஜோதிடத்தை தப்பாக கணித்து விட்டோமோ என்று நினைத்தவர் அது பற்றி அவரிடம் கேட்பதற்கு பதிலாக ஜோதிட சாஸ்திர நூல்களை இன்னும் துல்லியமாக ஆராய்ந்து பார்த்தார். அவரது கணக்கு சரியாகவே இருந்தது. இப்படிப்பட்ட கண்டத்தில் இருந்து ஒருவன் உயிர் தப்பிக்க வேண்டும் என்றால் ஒரு சிவன் கோவிலை கட்டி முடித்து கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டு இருந்தது. ஒரு ஏழையால் அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய முடியாதே என்று நினைத்த ஜோதிடர் நேற்று ஏதாவது விசித்திரமாக நடந்ததா என்று அந்த விவசாயியிடம் கேட்டார். அப்போதுதான் அவர் நடந்த உண்மையை சொன்னார். அந்த பாழடைந்த கோவிலை கும்பாபிஷேகம் செய்வது போல கனவு வந்தது என்றும் அதன் தொடர்ச்சியாக அந்த பாழடைந்த மண்டபம் இடிந்து தரைமட்டம் ஆனது என்றும் தெரிவித்தார். அப்போதுதான் ஜோதிடருக்கு எல்லா உண்மையும் புரிந்தது. தெய்வ பணி பற்றிய கற்பனையும் கனவும் கூட ஒருவருக்கு ஏற்பட உள்ள இடையூறுகளையும் துன்பங்களையும் போக்குகின்றது என்பதை நமக்கு உணர்த்துகின்றது இந்த கதை. நம் மனதார செய்யும் தெய்வ காரியங்கள் அந்த மரணத்தையே தள்ளி போடுகின்றன என்பதையும் நாம் இதன் மூலம் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அப்படியே கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே அப்படின்னு எழுதுங்க. இவ்வாறு எழுதுவதன் மூலம் மகாலட்சுமியோட முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும்.